வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு இரண்டாம் ஆண்டு மூன்றாம் பருவம் அலகு நான்கில் உள்ள இலக்கிய வரலாற்றில் சமணமும் தமிழும் குறித்து இங்கு காண்போம். சமணம் வளர்த்த தமிழ். சமணர்கள் தாம் செல்லும் இடங்களில் எல்லாம் அம்மண்ணில் வழங்கும் மொழியோடு கலக்கும் திறன் பெற்றிருந்ததால் தமிழகத்தில் அவர்கள் புகுந்து சமய பணியோடு தமிழ் பணியும் ஆற்றினர். இச்சமயத்தின் தலைசிறந்த கொள்கைகளான கொல்லாமை, துறவு, துன்பம் பொறுத்தல் ஆகியன தமிழ் மக்களை மிகவும் கவர்ந்தன. எனவே இச்சமயம் தமிழகத்தில் வேரூன்றியது. மௌரிய பேரரசர் காலத்தில் இது தமிழகத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தது. தமிழகத்திற்கும் சமண சமயத்திற்கும் நெடுங்காலமாக தொடர்பு இருந்தது. ஏழாம் நூற்றாண்டில் புகழுடன் விளங்கிய மகேந்திர பல்லவனும் கூன் பாண்டியனும் சைவரான மதமாற்றம் பெறும் முன் சமண மன்னராகவே விளங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது. பக்தி இயக்கத்திற்கு பின்னர் செல்வாக்கு குறைய தொடங்கியது. எனவே சமணர் மௌரியர் காலம் முதல் ஏழாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தில் செல்வாக்கு பெற்றிருந்தனர் என்று கூறலாம். தமிழ் சமணர்களின் தமிழ் தொண்டு. சமணர்கள் தமிழ் தொண்டு மிக சிறப்புடையது, பன்முகப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் மீது சமணர்கள் காட்டிய அக்கறை மிக பெரியதே என்று கூறலாம். பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்களை தமிழில் கொண்டு வந்தார்கள் இந்த சமணர்கள். தமிழிலேயே புதியன படைத்தார்கள். அவர்கள் ஆற்றிய தொண்டு நான்கு வகையாக இங்கே கூறலாம். ஒன்று இலக்கணத் தொண்டு, இரண்டு இலக்கியத் தொண்டு, மூன்று அற இலக்கியத் தொண்டு, நான்கு உரைத்தொண்டு என்று உரைப்பார் பேரா காப்பா அறவாணன் அவர்கள். சமணம் என்ற சொல்லின் பொருள். சமணர் என்னும் சொல் சாவகர், அருகர், ஆசீவகர் ஆகியவர்களை சேர்த்து குறிக்கும் பொதுச்சொல் என குறிப்பிடுகிறது. திவாகர முனிவரின் மாணாக்கருள் ஒருவரான பிங்கள முனிவர் தான் இயற்றிய பிங்கள நிகண்டு எனும் தமிழ் மொழி நிகண்டில் சைனர்களை சமணரின் ஒரு பிரிவாக குறிப்பிடுகின்றார். சமணர்கள் அருளிய தமிழ் இலக்கியங்கள், காவியங்கள், புராணங்கள்: சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, நரிவிருத்தம், சூளாமணி, பெருங்கதை, வளையாபதி, மேருமந்திர புராணம், உதயன குமார காவியம், நாககுமார காவியம், கலிங்கத்து பரணி, யசோதர காவியம், ராமகாதை, கிளிவிருத்தம், எலிவிருத்தம் ஆகியன. பெருங்காப்பியங்கள், சிறுகாப்பியங்கள் என்று இரு வகையிலுமே சமணர்கள் பெருந்தொண்டு ஆற்றியிருக்கின்றார்கள்.
வளையாபதி என்னும் நூல் சமண சமயக் காப்பியத்தில் முழுமையும் கிடைக்காமை நம் தவக்குறைவே ஆகும். இந்நூல் துக்கம் துடைக்கும் துகளறு காட்சியர் நிகந்த வேடத்து இருடி சனங்களை என்ற தொடர் காணப்படுகிறது. எனவே இது சமண சமயத்தைச் சார்ந்தது என்பர் பலர். கற்பனை வளம் மிக்க கதை பொதிந்த பாட்டுக்களமாகிய பெருங்காப்பியங்கள் மட்டுமின்றி சிறுங்காப்பியங்களையும் சமணர்கள் படைத்துள்ளனர். சிறுங்காப்பியங்களான சூளாமணி, யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நீலகேசி, நாககுமார காவியம் ஆகியவை சமண சமய காப்பியங்களாகும். சூளாமணி என்னும் நூல் தோலாமொழி தேவரால் இயற்றப்பட்டதாகும். இந்நூலின் கதை இந்து சமய கதைகளோடு ஒத்திருப்பதே இது யாவராலும் போற்றப்படுவதற்கு காரணமாகும். இந்நூலை பற்றிய குறிப்பில் சிரவணபெலகொல்லா என்ற கல்வெட்டில் காணப்படுகிறது. இதன் காலம் பத்தாம் நூற்றாண்டாகும். யசோதர காவியம் மிக எளிய நடையில் முன்னூற்றி இருபது விருத்தப்பாக்களால் அமைந்தது. உதயணகுமார காவியம் உதயணன் கதையை விருத்தப்பாக்களால் கூறுவது. நீலகேசி பத்து சருக்கங்களையும் எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு பாடல்களையும் கொண்டது. குண்டலகேசிக்கு மறுப்பாக தோன்றியது நாககுமார காவியம். மகத நாட்டு அரசன் நாககுமாரனின் கதையை கூறுவது. நூற்றி எழுபது விருத்தப்பாக்களால் அமைந்தது. ஐந்து சருக்கங்களை கொண்டது. சமணர்கள் அருளிய அறநூல்கள்: திருக்குறள், நாலடியார், பழமொழி நானூறு, ஏலாதி, சிறுபஞ்சமூலம், திணைமாலை நூற்றைம்பது, ஆசாரக்கோவை, அறநெறிச்சாரம். அறநெறி கருத்துக்களை பாட்டாக பாடிய பெருமை சமணர்களையே சாரும். சமண துறவிகள் பலர் சேர்ந்து எழுதிய நானூறு நீதிப்பாக்கள் தொகுப்பே நாலடியார் ஆகும். அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பிரிவுகளை உடைய இந்நூல் திருக்குறளுடன் ஒப்பு நோக்கத்தக்கது. இவ்விரு நூல்களையும் மனம் பறிகொடுத்த ஜி. யு. போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார் என்னும் சமணர் இயற்றியது. காரியாசானின் சிறுபஞ்ச மூலமும் கணித மேதாவியாரின் ஏலாதி, விளம்பி நாகனாரின் நான்மணிக்கடிகை, முனைப்பாடியாரின் அறநெறிச்சாரம் போன்றவை சமணர்களின் புகழ் பாடும் அறநூல்களாகும். புராண நூல்கள் மேருமந்திர புராணம், ஸ்ரீ புராணம், மாபுராணம், சாந்தி புராணம் போன்ற புராண நூல்களும் சமணர்களால் இயற்றப்பட்டன. மேரு, மந்திரர் என்ற இருவர் வரலாற்றை கூறுவது மேருமந்திர புராணம். இதன் ஆசிரியர் வாமன முனிவர். நிகண்டு நூல்கள். இக்காலத்தில் சொற்களுக்கு பொருள் காண்பதற்கு உதவியாக அமைவது அகராதி ஆகும். இவ் அகராதி தோன்றுவதற்கு முன்னர் சொற்களுக்கு பொருள் அறியுமாறு நிகண்டு என்னும் ஒருவகை நூல்கள் பயன்பட்டு வந்தன.
திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, உரிச்சொல் நிகண்டு, சூடாமணி நிகண்டு என்னும் நூல்களை இயற்றியதும் சமணர்களே ஆவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சமணர்கள் இயற்றிய சிற்றிலக்கியங்கள். சமணர்கள் சிற்றிலக்கியங்கள் படைப்பதிலும் வல்லவராக இருந்தனர். அந்தாதி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், பாவை ஆகியன சமணர்கள் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் ஆகும். திருநூற்று அந்தாதி, திருக்கலம்பகம், ஆதிநாதர் பிள்ளைத்தமிழ் ஆகிய சிற்றிலக்கியங்கள் சமண முனிவர்களால் இயற்றப்பட்டது. சமணர்கள் மேலும் பல நூல்களை இயற்றியுள்ளனர். உரைநடை அவர்கள் இயற்றிய உரைநடையை காண்போம். ஸ்ரீபுராணம், கத்திய சிந்தாமணி முதலியன சமணர்கள் இயற்றிய உரைநடை நூல்கள். இவையே தமிழும் வடமொழியும் கலந்து எழுதும் மணிப்பிரவாளத்துக்கு தமிழ் நிலத்தில் வித்திட்டன. தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய மயிலைநாதர், யாப்பருங்கலக்காரிகைக்கு உரை எழுதிய குணசாகரர், திருக்குறள் நீலகேசி ஆகிய நூலுக்கு உரை எழுதிய காளிங்கர், வாமன முனிவர் ஆகியோர் சமண உரையாசிரியர்களே. சமணர்கள் இன்பத்தை வெறுத்தனர். இசையும் நாடகமும் மக்கள் வாழ்க்கைக்கு ஊறு விளைவிப்பன என்ற எண்ணம் கொண்டனர். இதனால் தமிழில் இருந்த இசை நாடக நூல்கள் பல மறைந்தன என்பது வரலாற்றாசிரியர் முடிவு. ஆயினும் சமணர்கள் பல்துறையிலும் செய்த பணி என்றும் மணம் கமழ்ந்து நிற்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.